மாணவி வழக்கில் திடீர் டுவிஸ்ட்! யார் அந்த சார்? சைபர் கிரைம் போலீஸ் வெளியிட்ட தகவலால் உச்சகட்ட பரபரப்பு. களமிறங்கிய பெண் IPS குழு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரின் மொபைலை கைப்பற்றிய போலீசார் அதில் எந்தவித வீடியோக்களும் இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதையடுத்து அவரது மொபைல் போனை சைபர் கிரைம் போலீசாரிடத்தில் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் அந்த மொபைலில் பதிவு செய்யப்பட்டு டெலீட் செய்யப்பட்ட வீடியோக்கள் என்னென்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தபோது அதில் ஏகப்பட்ட பெண்களுடன் ஞானசேகரன் என்ற அந்த நபர் உல்லாசமாக இருந்த வீடியோக்கள் சிக்கியுள்ளன. குறிப்பாக கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு 4 மனைவிகள் உள்ளார்களாம். அவர்களுடன் தான் உல்லாசமாக இருந்தபோது கூட அதை அவர் வீடியோவாக எடுத்துள்ளார். அப்படி 2 மனைவிகளுடன் அவர் உறவு கொண்ட வீடியோகளும் அந்த மொபைலில் சிக்கியுள்ளன. அதோடு திருநங்கைகளுடன் அவர் உறவு வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி விலைமாது பெண்களுடனும் சென்றுள்ளார். இப்படி ஞானசேகரன் தனது மொபைலில் பதிவு செய்து அதன் பிறகு அளித்த மொத்த வீடியோக்களையும் சைபர் கிரைம் போலீசார் தொழில்நுட்பத்தின் மூலம் கண்டுபிடித்துள்ளார்கள். இப்படி ஒரு அதிர்ச்சி தகவலை அவர்கள் காவல்துறைக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அவரிடத்தில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அப்போது மற்ற பெண்களுடன் உல்லாசமாக இருக்கும்போது அதை வீடியோவாக எடுத்துள்ளாய், உன் சொந்த மனைவியிடத்தில் இருக்கும் போதும் எதற்காக அதை வீடியோவாக எடுத்தாய் என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். அதற்கு அந்த ஞானசேகரன், அது போன்ற வீடியோக்களை பார்ப்பதில் தான் எனக்கு ஆர்வம் மிகுதி, அதன் காரணமாகவே என்னுடைய மனைவிகளுடன் இருக்கும் போதும் அதை வீடியோவாக எடுத்துக்கொண்டு அவ்வப்போது பார்த்து ரசிப்பேன் என்று போலீசாரிடத்தில் ஞானசேகரன் தெரிவித்துள்ளார். இப்படி ஞானசேகரன் சொன்ன தகவல் காவல்துறைக்கே கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாம். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தற்போது அதிமுக சார்பில் சென்னை முழுக்க யார் அந்த சார் என்று ஒரு போஸ்டரை ஒட்டி அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக கைது செய்யப்பட்ட ஞானசேகரின் பின்னணியில் பல புள்ளிகள் இருப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளது. குறிப்பாக மாணவிகளை மிரட்டி அவர் முக்கிய புள்ளிகளுக்கு அழைத்து சென்றிருக்கலாம் என்ற கோணத்திலும் தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதோடு ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் தான் பலாத்காரம் செய்த கன்னியாகுமரி மாணவியிடத்தில் உன்னை அவ்வப்போது அழைப்பேன், ஒரு சாரிடம் அழைத்து செல்வேன், நீ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் இந்த வீடியோவை இணையத்தில் வெளியிட்டு உன்னை அசிங்கப்படுத்தி விடுவேன் என்று மிரட்டியிருக்கிறார். அதோடு அந்த சார் ஆடிக்காரில் வருவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே அந்த நபர் அதே அண்ணா பல்கலைக்கழகத்தை சார்ந்தவரா இல்லை வெளிநபரா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த தகவலையும் பாதிக்கப்பட்ட மாணவி அந்த FIR தெரிவித்திருக்கிறார். அதன் காரணமாகவே ஞானசேகரன் பின்னணியில் யாரோ ஒரு பெரும் புள்ளிகள் இருக்கிறார்கள், அது யார் யார் என்பதை கண்டறிய வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற கோணத்திலேயே விசாரணையை நடத்தி வருகிறார்கள். ஆனால் நேற்று இந்த விவகாரம் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்தபோது அதை விசாரித்த நீதிபதிகள் இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருப்பவர்களை முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று 4 பெண் IPSகளால் அடங்கிய ஒரு குழுவை நியமிக்குமாறு தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே இந்த வழக்கு அடுத்து புதிய கோணத்தில் விசாரணை வளையத்துக்குள் வரவுள்ளது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு இருக்கும் பாதுகாப்பு சூழலில் மாற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த விவகாரத்தில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றமே களமிறங்கியிருக்கிறது. அதன் காரணமாகவே தற்போது உருவாக்கப்பட இருக்கும் 4 பெண் IPS அதிகாரிகள் கொண்ட குழுவினர் இதுவரை விசாரிக்கப்பட்ட மொத்த தகவலையும் கைப்பற்றி அடுத்த கட்ட விசாரணையை முடுக்கிவிடப் போகிறார்கள். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள் சென்று அங்குள்ள மாணவிகளிடத்திலும் தீவிர விசாரணை நடத்தப்பட உள்ளது. பெண் காவலர்கள் என்கின்ற போதுதான் மாணவிகளும் சகஜமாக பேசுவார்கள் என்பதனால் இன்னும் சில தினங்களில் இந்த விசாரணை நடைபெற உள்ளது. அதன் காரணமாகவே பலாத்காரம் செய்யப்பட்ட மாணவி சொல்லாத பல ரகசியங்களும் அடுத்தடுத்து அம்பலத்துக்கு வரும் என்பது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி அந்த மாணவி தவிர வேறு யாரேனும் மாணவிகள் இதற்கு முன்பு இது போன்ற பிரச்சனைகளில் சிக்கி பாதிக்கப்பட்டு உள்ளார்களா என்கின்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற உள்ளது. அதனால் மாணவிகள் விவகாரத்தில் திரைமறைவில் இருக்கும் அத்தனை கருப்பு ஆடுகளும் களை எடுக்கப்படும் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படியான நிலையில்தான் இன்று அதிமுக சார்பில் யார் அந்த சார் என்ற ஒரு போஸ்டரை சென்னை முழுக்க ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள். இதுவும் அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தி வருகிறது.